ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னா ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். அதுவும் யாருக்குன்னா குழந்தைகளுக்காக தான் செய்ய போகிறேன். ஏன்னா நமக்கு சில்ட்ரன்ஸ் டே வருது. நமக்கு என்றைக்கு 16ஆம் தேதி வருது. உங்களுக்கு நமக்கு நேருடைய பிறந்தநாள், ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள். அதனால் கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கும் சில்ட்ரன்ஸ் டே கண்டிப்பாக ஏதாவது செய்யணும்னு பார்த்தேன். எல்லாம் அதுங்களுக்கு விரும்புகிற ஐட்டம் மாதிரி செய்யலாம் பார்க்கும்போது இதை செய்யலான்னு பார்த்தேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ரவா புட்டிங்க்கு ஒரு கப் ஃபுல்லாக நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரே ஒரு எக்கு, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுன்னா இன்னொரு முட்டையும் எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் சர்க்கரை வந்து இந்த ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பெரிய ஸ்பூனுக்கு. அது வந்து இந்த கேரமல் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு, அதுக்காக இந்த சர்க்கரை ஃபஸ்ட்டு அதை தான் பண்ணி கேரமல் பண்ணி ஒரு யானத்தில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒன்று ஒன்றா செய்ய போகிறோம். அப்புறம் ஒரு 4 ஸ்பூன், இது வந்து 3 ஸ்பூன் சர்க்கரை, இது 4 ஸ்பூன் சர்க்கரை உங்களுக்கு நமக்கு. அப்புறம் ரவை 4 ஸ்பூன், அதே 4 ஸ்பூன் ரவை. நமக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் எசன்ஸ் எதுவும் வேணாலும் எசன்ஸ் போட்டுங்க. பைனாப்பிள் எசன்ஸோ வெண்ணிலா எசன்ஸ் எது பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். இது அவ்வளோதான், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம போய் கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரமாக எடுத்து வச்சு, எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இந்த கிண்ணத்தில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த ஸ்டீல் கிண்ணத்தில் தான் பண்ண போகிறேன். அப்போ இந்த பாத்திரத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. உங்களுக்கு டக்குன்னு கேரமல் பண்ணி இதில் ஊற்றிடணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். இப்போ அதை பார்த்துருவோமா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். குட்டீஸ்க்கு எல்லாருமே பேரண்ட்ஸ் செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக, பாவம். அதுக்காக தான் நான் இப்போ நம்ம போட்டால் தான் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு அவங்க அம்மாங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன பேன் வச்சாச்சு. இந்த 3 ஸ்பூன் சுகரையும் இதில் போட்டுருவோம். தண்ணி சுத்தமாக ஊற்றலை நான். உங்களுக்கு வேணுன்னா சும்மா 1/4 ஸ்பூன் ஊற்றுங்க. ஆனால் தண்ணி ஊற்றாமல் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். இதை அப்படியே பார்ப்போம், கிண்டிக்கிட்டே இருப்போம். அது எப்படி மெல்ட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இப்போவே மாறிடுச்சு உங்களுக்கு. அப்படியே நமக்கு நல்லா அப்படியே வரும், நல்லா உருகி உங்களுக்கு மெல்ட் ஆகி. கைவிடாமல் கிண்டணும். மெல்ட் ஆகுது பாருங்கள். அப்படியே நமக்கு வந்து அது கிண்டி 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 கலர் இப்போ கொஞ்சம் மாறுதா, தேன் கலருக்கு வரும் உங்களுக்கு. அந்த டைம் நம்ம டக்குன்னு எடுத்து ஊற்றிடணும். இப்போயே கலர் மாறுது பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கும்போதே கலர் சூப்பராக மாறிடும். ரொம்ப அப்படியே டார்க்காக ஆகக்கூடாது, ஆனால் அப்படியே கசக்கும். நமக்கு வந்து அந்த தேன் கலர் வந்துடணும் கண்டிப்பாக. இந்த வந்துருச்சு பாருங்கள் தேன் கலர். ஓகேவா? இந்த அளவு வந்துட்டால் போதும் உங்களுக்கு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே இறக்கி நம்ம இந்த யானத்தில் ஊற்ற வேண்டியதான், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்.
அவ்வளோதான். அப்படியே சுற்றி ஊற்றி வச்சுருவோம். அவ்வளோதான். இதை ஊற்றியாச்சு. இதை அப்படியே இருக்கட்டும், அது பாட்டுக்கு ஆறட்டும். ஊற்றியாச்சு. இதை பாருங்கள், இது அப்படியே செட் ஆகிடும் உங்களுக்கு. மறுபடியும் ஒரு பேன் இது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். நீங்கள் இதில் ரவையை ஊற வைக்கவும் செய்யலாம். நம்ம சர்க்கரை நம்ம ரவை எல்லாத்தையும் பாலிலேயே அடிச்சும் செய்யலாம். நம்ம இது ஈஸியாக இருக்கனால திக்கான பால் தான். அப்படியே ஊற்றிக்கோங்க. ஸ்டோவில் இருக்கட்டும். பால் வந்து சூடாகக்கூடாது, ரொம்ப கொதிக்கக்கூடாது. சூடு வெது வெதுப்பான பால் தான். வெது வெதுப்பான பாலில் நம்ம இந்த இப்போ ரவை எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த ரவையை அப்படியே போட்டுருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். நான் வறுக்காத ரவை தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஸ்லோவில் தான் இருக்குது, ஸ்லோவில் தான் அப்படியே வச்சுருக்கேன். நம்ம இப்போ இந்த சுகரையும் இதுலேயே போட்டுருவோம். அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லோவிலேயே வச்சு கிண்டுவோம். இப்போ ஸ்லோவிலேயே தான் கிண்டி சூடு ஆகலை ரொம்ப, அப்படியே தான் கிண்டிகிட்ருக்கு. உங்களுக்கு ஸ்லோவிலேயே தான் இருக்குது. ஏன்னா கிண்டிட்டு அப்போ இந்த ஏலக்காய் பொடியை நம்ம போட்டுருவோம். உங்களுக்கு வந்து எசன்ஸ் வேணால் நீங்கள் எசன்ஸ் ஊற்றுங்க. ஏலக்காய் எனக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு ரவை வந்து நல்லா இப்படி வெந்து முத்து முத்தாக வரணும். இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே பெருசாக வரணும், வேறு ஒன்றும் இல்லை. அந்த அளவு நல்லா கிண்டிடுங்க. இந்த டைமு ஒரு ஸ்பூன் பட்ரு இல்லைன்னா நெய். நான் நெய் தான் ஊற்ற போகிறேன் எனக்கு, ஏன்னா அந்த சுவை டேஸ்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒரே ஒரு ஸ்பூன் அவ்வளோதான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சு, ரவையும் நல்லா முத்து முத்தாக ஆயிடுச்சு கலர். அப்படியே இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது அப்படியே அந்த சூட்லேயே அது இருக்கட்டும். திக்னஸ், இந்த திக்னஸ் போதும் உங்களுக்கு. இன்னும் நம்ம முட்டை அடித்து ஊற்றணும், இதில் ஊற்றி கலக்கணும். அப்போ இது கரெக்டாக இருக்கும் நமக்கு பக்குவம். இப்போ இந்த நம்ம பால் எடுத்த கப்புலேயே தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட போகிறோம். என்னுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கா சொல்லுங்கள். இது ஒரு லில்லி பூ தான். இந்த மழை காலத்துக்கு இந்த எல்லாம் பூக்கும். இந்த பாருங்க, நல்லாயிருக்கும். கிழங்கு வகை சேர்ந்து தான் எப்போவும் அந்த மழை காலத்தில் கொஞ்சம் நல்லா பூ பூக்கும் இது. சரி, அழகாக இருந்துச்சு பார்த்தேன். சரி, நமக்கும் ஒரு கார்டன் ரொம்ப பிடிக்கும், எனக்கெல்லாம் செடியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரின்னு வச்சாச்சு. இப்போ அடுத்ததை பார்ப்போம். இது அதுக்குள்ள நம்ம பண்ணி வச்சது பாருங்க, இந்த கேரமல் பண்ணி வச்சது எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. ஒட்டவே ஒட்டாது. இவங்க கொட்டினாலும் கொட்டாது. அதுதான் நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு இதை செஞ்சு வச்சுருந்தா நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த டைமு உங்களுக்கு இப்படி அடிக்கிறதுனாலும் சரி தான், இதேமாதிரி அடிக்கணும் சரி. முட்டை நல்லா வந்து முறை கூடி வர்ற மாதிரி அடிக்கணும் முட்டை. அந்த அடிக்கிறது தான் நமக்கு டேஸ்ட்டே உங்களுக்கு.
நல்லா கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் அடிப்போம். ஒரு முட்டை 2 முட்டை மாதிரி நல்லா அடித்தாச்சு, நல்லா உங்கள் சூப்பராக. இப்போ நம்ம அந்த ரவையை வந்து லைட்டு சூடில் கிண்டி வச்சுக்கிட்டு இப்போ அதில் இதில் ஊற்றி நல்லா மெதுவாக கிண்டணும். இப்போ இதை பாருங்கள், நம்ம இதை கிண்டினதும் நல்லா அழகாக பூத்து சூப்பராக அந்த பாலில் எவ்வளோ செட் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா ரவையெல்லாம் உங்களுக்கு. இப்போ இதையும் நல்லா அடிச்சுட்டு இன்னொரு வாட்டி அடிச்சிடுவோம். அதை கலக்கி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரணும் முட்டையை. இது ரொம்ப ஈஸி, செம்ம டேஸ்ட்டு. பிள்ளைங்களும் சரி பெரியவங்க நம்மளே விட மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஏன் விடுவானு தான் செஞ்சு காட்டிடலாம். சில்ட்ரன்ஸ் அது மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாருமே நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா? அதுங்க பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிடும்போது ஆசையாக சாப்பிடுங்க. அப்படியே அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஒரு செகண்டில் காலியாகிடும், வச்சோடனே காலியாகிடும். அது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு சாப்பிடுங்க, வேக வச்சு. ஏன்னா இது வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு மினிமம் ஒரு 25 நிமிஷம் வேக வைக்கணும். நம்ம இட்லி பானையில் ஸ்லோலே தான் வேக வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி கிண்டணும், மொத்தமாக கிண்டக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கைப்படாமல் கிண்டிடுவோம். முட்டை வாடையே வராது, அந்த முட்டை வாசனையே இருக்காது உங்களுக்கு. அவ்வளோதான், நல்லா கிளறிடுவோம். கிளறிட்டு அடுத்தது பவுலில் ஊற்றிடுவோம். அதுக்குள்ளே இட்லி பானையை நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ரெடியாக வச்சுருவோம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு மேலே இப்படி ஒரு தட்டு வச்சுருங்க. நம்ம குக்கருக்கெலாம் கொடுப்பாங்களா அந்த தட்டு இப்படி ஏன்னா வச்சுட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். அது கொதிக்கட்டும். உங்களுக்கு தண்ணி கொதிக்கணும்ல, தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை கலக்கி வச்சதெல்லாம் இதில் ஊற்றிடுவோம். எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ அப்படியே ஊற்றிடுவோம், மொத்தத்தையும் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் வளைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதை லைட்டாக அப்படி நல்லா சமமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சுருவோம். 20லேருந்து 25 நிமிஷம் வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். நான் ஒரு 30 நிமிஷம் கரெக்டாக வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய பாத்திரம் பார்த்திங்களா உள்ளே வச்சுருக்கிறது, அதனால் அதை பார்க்கலாம். மெதுவாக பார்ப்போம். வெந்துச்சுன்னா இதை நம்ம குத்தி பார்ப்போம். வேகலைன்னா திருப்பி நம்ம வேக வச்சுருவோம். ஏன்னா வேகணும், ஃபுல்லாக வெந்திருக்கணும். சூடாக இருக்கும் பார்த்து. ஆவ் வாவ், சூப்பராக வெந்துருச்சுங்க. ஒட்டவே இல்லை, ஒன்றுமே இல்லை பாருங்க கத்தியில்.
சூப்பர். நீங்களும் இப்படி எல்லாருமே இப்படி செஞ்சு பாருங்கள். இப்படி குத்தி பாருங்கள். ஒட்டில் உங்களுக்கு கத்தியில் இல்லைன்னா நம்ம வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இனிமேல் நம்ம இறக்கி இதை அப்படியே வெளியே வச்சுருவோம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் எல்லாம் அப்படியே ஆறி வரணும் க்ளீனாக. வந்தோடனே நமக்கு உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு கூல் பண்ணி வெட்டி சாப்பிடுங்க. இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஆறினோடனே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்லா அழகாக புஃபியும் வந்துருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக மெத்து மெத்துன்னு இருக்குது. இனிமேல் இறக்கிடுவோம். இதை பாருங்கள், அப்படியே எடுத்து வெளியே வச்சாச்சு. இதை நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம டேஸ்ட் பார்ப்போம். நம்மளுடைய புட்டிங் நல்லா ஆறிடுச்சு. நான் நல்லா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கணும். அதான் இப்போ இந்த ஓரத்தை மெதுவாக அப்படியே நம்ம எடுத்து விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம இப்படி கவுத்தணும். மெதுவாக எடுத்து விட்டுருவோம் ஓரத்தை. இந்த பாருங்க, இப்படி ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா இப்படி எடுத்துட்டோம் ஓரத்தை. ஏன்னா கத்தி போட்டு நம்ம எடுக்கணும். உங்களுக்கு அதுக்காக தான் நான் காட்டுறேன். எடுத்துகிட்டு நம்ம இப்படி ஒரு தட்டை இது மேலே வச்சு இப்படி கவுத்திடணும். கவுத்திட்டு மெதுவாக இப்படி தட்டணும். தட்டும் போது அது விழுந்துடும். பாப்பா தட்டுவோம். இப்போ தட்டிடுவோமா? வாவ், நம்மளுடைய கேரமல் புட்டிங் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. RavaPudding பார்க்கவே அழகாக இல்லைங்க? சூப்பர் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, அதுக்கு நடுவில் எங்கள் அதுக்குள்ளே இது கொஞ்சம் சூடாகி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைக்கிறதுக்குள்ளே மாடியில் போய் பிச்சு பூவும் பறிச்சுட்டு வந்து கட்டிட்டேன். என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த நமக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம்லாம் பூ கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் பூ நம்ம தலைக்கு போதும். எவ்வளோ அழகாக பூத்துக்கு பாருங்கள். யார் யாருக்கும் பூ பிச்சு பூ பிடிக்கணும்னு சொல்லுங்கள். எங்கேயோ ஜாதின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை கட் பண்ணி டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்மளுடைய RavaPudding எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்கும் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பஞ்சு போல் டேஸ்ட்டும் பார்த்துருவோம்ல. நம்ம கண்டிப்பாக டேஸ்ட் பார்க்கணும். டேஸ்ட்டையும் பார்த்துருவோம். கட் பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். டேஸ்ட் பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டுங்க. பிள்ளைங்க கண்டிப்பாக விடவே மாட்டாங்க பாருங்கள். ஒரு செகண்டில் காலியாயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே இதுமாதிரி வீட்டில் செஞ்சு ரசித்து ருசிச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில்ட்ரன்ஸ் டேக்காக குழந்தைங்களுக்கு எல்லாருமே உடனே செஞ்சு கொடுத்துருங்க. எவ்வளோ ஜூஸியாக எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே சும்மா தலை தலன்னு இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக செஞ்சுங்க எல்லோரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கெல்லாம் அவ்வளோ பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு செகண்டில் அது காலியாகிடும். Okay friends, bye.